வணக்கம். மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் இடம்பெற்றது. கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் ஈனா தேவாதிரன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோவண்ணா கருணாகரம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான பாவண்ணா அரியநேத்திரன், ஞாவண்ணா ஸ்ரீநேசன், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களான இரா துரைரத்னம், ஈனா பிரசன்னா, இலங்கை தொழில்சார் இணைய ஊடகவியலாளர் பெடிகமகே, சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய, சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர். படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் உருவப்படத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் கோவண்ணா கருணாகரம், சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய ஆகியோர் இணைந்து மலர் மாலை அணிவித்ததோடு நினைவுச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தி அகவணக்கம் செலுத்தினர். இதன்போது இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான சர்வதேச விசாரணை வேண்டும், ஊடக சுதந்திரம் வேண்டும், ஊடகங்களை அடக்காதே போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் திகதி தனது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து சிரேஷ்ட ஊடகவியலாளர் நடேசன் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார் என்பதுவும் குறிப்பிடத்தக்கதாகும்.
ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய ஐயா அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அவருக்கு பக்கத்துக்கு நிற்கிறேன் தான் நீங்கள் சரியா? அங்கே நிற்கலாமே. சும்மா நிற்கிறேன் கேட்போம்.
කලපෙන් බිහි වුණු ඉතාමත්ම විශිෂ්ට ජනමාධ්‍යවේදියෙකුට සාධාරණ ඉෂ්ට කරන්න පුළුවන් වෙන්නේ.
எங்களுக்கு தேவையா?
நீதி வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த இடத்தில் கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியம், இலங்கை தொழில்சார் இணைய ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் வடக்கு கிழக்கு தெற்கு ஊடக அமைப்புகள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தன.
எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படவில்லை, குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவும் இல்லை. அநேகமாக இந்த குற்றவாளிகளை கண்டவர்கள் இருக்கின்றார்கள். ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் கொலை செய்யப்பட்ட போதும், நடேசன் அவர்கள் கொலை செய்யப்பட்ட போதும், சந்திரநேரு அவர்கள் கொலை செய்யப்பட்ட போதும் ஒரு குற்றவாளியை அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். சர்வதேச விசாரணை ஒன்றுதான் இந்த குற்றவாளிகளை கண்டுகொள்வதற்கும் அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கும் ஒரே வழியாக இருக்கும்.
தேசிய இனத்தின்பால் இந்த தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுத்த ஒரு பத்திரிகையாளர் என்பதை இந்த சமூகம் மறந்துவிடவில்லை. அதுக்குரிய காரணம், இந்த இருபது வருடத்துக்கு பிறகு அவரை நாங்கள் நினைவு கூர்றோம் என்று சொன்னால், அவர் கடந்த காலத்தில் பத்திரிகை துறைக்கு அவரால் ஏற்படுத்தப்பட்ட ஜனநாயக ரீதியான வெளிக்கொண்டு பேனா அவருக்கு பதில் சொல்லியது ஜனநாயக விரோதிகளுக்கு பேனா பதில் சொல்லியது என்ற வரலாறை நிலைநாட்டியவர் அண்ணன் நடேசன் அவர்கள்.
மொத்தமாக நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே தமிழ் ஊடகவியலாளர்கள் முப்பத்தி ஐந்து பேரும், சிங்கள ஊடகவியலாளர்கள் ஐந்து பேரும், இஸ்லாமிய ஊடகவியலாளர்கள் மூன்று பேரும் கை படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஊடகவியலாளர் அனைவரும் ஒரு சிறந்த கல்விமான்கள். இன்று சிறந்த கல்விமான்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதியை கூட கேட்பதற்கு வக்கற்ற சர்வதேசமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது உண்மையிலே. ஏனென்றால் உண்மையிலே ப பல்வேறுபட்ட இனப்படுகொலைகள், பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பல புத்திஜீவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி இல்லை. அதே நேரத்தில் படுகொலை செய்யப்பட்டதற்கு பட்டவர்களுக்கான நீதி ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது உயிரோடும் இருக்கின்ற ஊடகவியலாளர், குறிப்பாக எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், கிழக்கு மா வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக செய்தி சேகரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆட்சிகள் மாறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச மாறுகின்றார், கோட்டபாய ராஜபக்ச வருகின்றார், ரணில் விக்ரமசிங்க மாறுகின்றார். ஆட்சிகள் மாறுகின்றது, ஜனாதிபதிகள் மாறுகின்றார்கள். ஆனால் எங்களுக்கான அவலங்கள் மாறவில்லை. படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதிகள் கிடைக்கவில்லை. சுதந்திரமாக ஊடகத்தை பயணிக்க முடியவில்லை. அவர்கள் செல்லுகின்ற போது அவர்களுக்கு பின்தொடர்கின்ற நடவடிக்கைகள் ஒரு ஆர்ப்பாட்டத்திலே, ஒரு மக்கள் போராட்டத்திலே, மக்கள் ஜனநாயக வழியாக போராடுகின்ற போது செய்தி சேகரிக்க செல்லுகின்ற ஊடகவியலாளர்களையும் வழக்கு போடுகின்ற வழக்கு போடுவதற்கு தூண்டுகின்ற போலீஸ் நிலையங்கள் தான் இங்கே இங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த இது இந்த பாரதூரமான விடயங்களை பாரதூரமான விடயங்கள் இடம்பெறுகின்ற மிக மோசமான ஒரு காட்டுச் சட்டமாக இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் நாட்டுப்பற்றாளர் எங்கள் நடேசன் அவர்களின் தியாகம் என்பது அளப்பரிய தியாகம். அவர் ஒரு அரச உத்தியோகத்தராக இருந்திருக்கின்றார், ஒரு ஆசிரியராக இருந்திருக்கின்றார். அதே நேரத்திலே பகுதி நேர ஊடகவியலாளராக இருந்து தமிழ் தேசியம் தொடர்பாக பல்வேறுபட்ட கட்டுரைகளை இந்த நாட்டு மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். அவர் வெளிக்கொணர்ந்ததன் நிமித்தமாகத்தான் அவருக்கான பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஒரு இராணுவ தளபதி அவரை அச்சுறுத்தி இருந்தார். அந்த அச்சுறுத்தலை அவர் நேரடியாகவே ஊடகங்களை பாதுகாக்கின்ற அமைப்பு சர்வதேசத்துக்கு முறையிட்டிருந்தார். அது அதை கூட அவர் அவரை நூலில் எழுதியிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான அச்சுறுத்தல் மத்தியில் கூட அவர் உயிர உயிரை பணயம் வைத்து எங்கள் மக்களுக்காக அல்லது ஊடகவியலாளருக்காக துணிந்து செய்திகளை வெளியிட்டதன் காரணமாக இன்று அவர் மடிந்திருக்கின்றார். அவர் மடிந்தாலும் அந்த நடேசன் என்கின்ற அந்த பெயர் மறைந்திருக்கின்றது. அவர் அவர் ஆற்றிய பணியை இப்பொழுது இருக்கின்றவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாங்கள் இன்றைக்கு இருபதாவது ஆண்டிலே நாங்கள் கூறுகின்ற விடயம், மீண்டும் மீண்டும் கூறுகின்ற விடயம், ஊடகவியலாளருக்கு சுதந்திரமாக பாதுகாப்பை வழங்குங்கள்.